எல்லாம் உங்களை மாதிரி தான். ஸோ ஒன்று நாங்களாம் ஒன்றும் இதெல்லாம் கிடையாது கண்ணா. டேலண்ட் எங்கே போனாலும் நம்மளை வாழ வைக்கும். கான்சியஸ் பண்ணி பண்ணு, நல்லா படிங்க. இங்கேருந்து போன பிள்ளைகள் தான் ஒன்றுமே இல்லை கண்ணா. பிடி உஷா உங்க எல்லாருக்குமே தெரியும். மேபி மேம்லாம் சொல்லியிருக்கலாம், டீச்சர் சொல்லியிருக்கலாம். குறைஞ்சபட்சம் ஏழு கிலோமீட்டர் தூரம் ஒரு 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 பெண் இருக்கிறாங்க, ஒரு தாய் இருக்கிறாங்க, அப்பா கிடையாது, அம்மா மட்டும் தான் இருக்காங்க. ரொம்ப ஏழ்மை நிலை. அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, மதிய சாப்பாடுனும் உங்களுடைய வாயில ஆரம்பிக்கிற ஓம் மட்டும் உங்களுடைய தொப்புள் கொடி வரைக்கும் போகணும் கண்ணா. It's call ஓம். திரும்ப அதே மாதிரி கீழே இருந்து மேலே வரைக்கும் வரதான் ஃபினிஷிங். ஒரு முறை நான் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எல்லாருக்குமே. என்னை பார்த்து ஜஸ்ட் காது மட்டும் கொடுங்க, நேரம் பார்க்க தேவையில்லை. வெரி குட் சவுண்டாக பண்ணலாம். நீங்கள் ரொம்ப டீசென்ட் சவுண்டில் பண்ணலாம், ரொம்ப சவுண்ட் தேவையில்லை, டீசென்ட் சவுண்டில். ஸோ எனக்கு காது மட்டும் கொடுங்க. எண்டு வரைக்கும் போய் கரெக்டாக முடியும். இந்த ஓமை வந்து கரெக்டாக முடியும். நல்லா லென்த்தி பண்ணுங்க. அஞ்சு முறை பண்ண போறீங்க. அஞ்சு முறை பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் வாட்ச். உங்க உங்களை நீங்களே ஒண்ணுமே நடக்கலாம், பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. இதானே பண்ணோம், மாத்திக்கலாம் கண்ணா. இப்போ மாத்திக்கலாமா? நல்ல சவுண்ட் இருக்கு இப்போ சொன்னாங்க. சரி, தைஸ் அடிக்க போறீங்க. சீரியஸ். கோ கோ கோ.